வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதுளை நாரங்கல மலையில் சிக்கிய இருபத்தி ரெண்டு பேர் பாதுகாப்பாக மீட்பு. பலத்த மழையால் முகாம்கள் சேதம். புத்தளம் உடப்பில் மினி சூறாவளி, வீடுகள் சேதம். மீனவர்களின் உபகரணங்களை தூக்கிச் சென்ற சூறாவளி. இன்றும் பல பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் என்று எச்சரிக்கை. நாட்டில் ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. பதுளை, மாத்தளை, நுவரெலியா உள்ளிட்ட பகுதிகள் ஆபத்தில். எல்பிட்டிய பகுதியில் துப்பாக்கிச்சூடு. தங்காலை காவல்துறையில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவங்சவிற்கு அழைப்பு. இலங்கைக்கான மனித உரிமை ஆணை நீடிப்பு தீர்மானத்திற்கு இருபத்தி ரெண்டு நாடுகள் இணை அனுசரணை. அக்டோபர் எட்டாம் தேதி பரிசீலனை. ஜனாதிபதி செலவினம் மூன்று மடங்கு அதிகரித்தது என்ற தகவல் தவறு, பொருளாதார பிரதியமைச்சர் விளக்கம். தலைமன்னார் தனுஷ்கோடி கடலை ஒன்பது மணி பதினொரு நிமிடத்தில் நீந்திய சிறுவன் குவியும் பாராட்டுக்கள். இலங்கைக்கு கடத்த திட்டம். ராமநாதபுரத்தில் ரூபா பத்து லட்சம் மதிப்பிலான இருநூற்று ஐம்பது கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல்.
பதுளை மாவட்டத்தின் நாரங்கல மலை உச்சியில் சீரற்ற வானிலையால் சிக்கியிருந்த அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
நேற்று மூன்று குழுக்களாக சேர்ந்த சுமார் இருபத்தி ரெண்டு பேர் நாரங்கல மலை உச்சிக்கு செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் அப்போது நிலவிய மோசமான காலநிலை காரணமாக மலைப்பகுதியில் பலத்த மழை பெய்ததால் அவர்கள் உச்சியில் சிக்கிய நிலையில் இருந்தனர். அவர்களால் அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் பலத்த காற்றிலும் மழையிலும் அடித்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து கந்தேகதர காவல்துறை அதிகாரிகளும் இராணுவத்தினரும் இணைந்து மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இந்நிலை பற்றி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கையில், சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட மீட்பு நடவடிக்கையின் மூலம் நேற்று பிற்பகல் அனைவரும் பாதுகாப்பாக கீழிறக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பதுளை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் சீரற்ற வானிலை நிலவுகின்ற சூழலில் மலையேறும் பயணங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அதிகாரிகள் பொதுமக்களிடம் அறிவுறுத்தியுள்ளனர்.
புத்தளம் மாவட்டம் உடப்பு ஆண்டிமுனை பகுதியில் உள்ள கந்தசுவாமி கோவிலுக்கு அருகிலுள்ள கடற்கரை பகுதியில் நேற்று மாலை மழையுடன் கூடிய மினி சூறாவளி திடீரென வீசியதால் பெரும் அதிர்ச்சியையும் பீதியையும் மக்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
திடீரென்று உருவான இந்த மினி சூறாவளி மிக வேகமாக கரையை கடந்தது. அந்த பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் மீனவர்களின் உபகரணங்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதில் ஒருவரின் வீடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. வீட்டின் கூரை பகுதி சேதமடைந்ததுடன் உள்பகுதியிலிருந்த சீலிங் சீட்டுகளும் உடைந்தன. மழைநீர் வீட்டுக்குள் நுழைந்ததால் பொருட்கள் அனைத்தும் நனைந்தன. அதே நேரத்தில் கடலில் உருவான சுழற்காற்று கரையை கடந்து கரையோரத்திலிருந்த தெப்பம் போன்ற மீனவர்களின் உபகரணங்களை தூக்கி சென்றதாக கூறப்படுகின்றது. திடீர் காற்று வீசியதால் அருகிலிருந்த மக்கள் பீதியுடன் ஓடத் தொடங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் சம்பவம் குறித்து கிராம சேவகரிடம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் சம்பவ இடத்திற்கு வந்து நிலைமையை பார்வையிட்டு விவரங்களை முந்தல் பிரதேச செயலகத்திற்கு அறிவிப்பதாக தெரிவித்தார். இந்நிலையில் இந்த மினி சூறாவளி சம்பவம் உடப்பு ஆண்டிமுனை பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பிருப்பதாக அறிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களுடன் காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் காலை நேரத்தில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைக்கு சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் மின்னல் தாக்கம் மற்றும் அதிகமான காற்று போன்ற அபாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தொடர்ந்து பெய்து வரும் மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தின் காலியல, எல்ல, பதுளை மற்றும் பசறை பிரதேச பிரிவுகள், குருநாகல் மாவட்டத்தின் நாரமல பிரதேசம், மாத்தளை மாவட்டத்தின் உக்குவலை மற்றும் ரத்தோட்டை பிரதேசங்கள் ஆகியவற்றுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை மற்றும் மொனராகலை மாவட்டத்தின் படல் கும்புர, பிபிலை பிரதேச பிரிவுகளுக்கு இதுபோன்ற முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டது. மழை தொடரும் சூழலில் பாதிப்பு அபாயம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதால் சம்பந்தப்பட்ட பிரதேசங்கள் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
எல்பிட்டிய ஓமத்தவில் உள்ள ஒரு வீட்டின் மீது நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த நபர் ஒருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூட்டில் வீட்டிலிருந்த எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேலும் வீட்டின் ஜன்னல் பகுதி துப்பாக்கிச் சூட்டின் போது சேதமடைந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. போதைப் பொருள் குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்ததற்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். சம்பவம் குறித்து எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச நாளைய தினம் தங்காலை காவல்துறையில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
பெலியத்தே சனா என்ற நபரை ஜனாதிபதியுடன் தொடர்படுத்தி ஊடகங்களுக்கு அளித்த கருத்து தொடர்பாக உண்மைகளை விசாரிப்பதற்காக அவர் அழைக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி நாளை முற்பகல் பத்து மணிக்கு தங்காலை காவல்துறையில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. தங்காலை சீனிமோதரவில் போதைப்பொருள் கண்டுபிடிப்பு சம்பவம் தொடர்பாக தனது படகுடன் கைது செய்யப்பட்ட பெலியத்தே சனா ஒன்பது நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கான மனித உரிமைகள் ஆணையத்தின் ஆணையை நீடிப்பதற்கான திருத்தப்பட்ட வரைவு தீர்மானத்திற்கு இருபத்தி இரண்டு நாடுகள் இணை அனுசரணை வழங்கியுள்ளன.
கடந்த செப்டம்பர் மாத தொடக்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வரைவு தீர்மானத்தின் முக்கிய ஆதரவாளர்களாக ஐக்கிய ராச்சியம், கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் செயற்படுகின்றன. இந்நிலையில் பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளான இருபத்தி இரண்டு நாடுகள் அக்டோபர் முதலாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட திருத்தப்பட்ட வரைவு தீர்மானத்திற்கு கையொப்பமிட்டு இணை அனுசரணையாளர்களாக இணைந்துள்ளன. இலங்கை தீர்மானத்தை ஆதரிக்கும் மொத்தம் இருபத்தேழு நாடுகளில் பத்து நாடுகள் தற்போதைய சுழற்சிக்கான ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த தீர்மானம் அக்டோபர் எட்டாம் தேதி மனித உரிமை பேரவையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் இலங்கை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மனித உரிமை பேரவையின் மேற்பார்வையின் கீழ் வைக்கப்படுகின்ற அதே சமயம் நாட்டின் பொறுப்புக்கூறல் திட்டத்தின் காலமும் நீடிக்கப்படும். புதிய தீர்மானம் அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளையும் பல தசாப்தங்களாக நிலவி வருகின்ற இனவெறி அரசியல் மற்றும் இன மோதல்களின் விளைவாக ஏற்பட்ட துன்பங்களை ஒப்புக்கொள்வதையும் வரவேற்கின்றது. ஆனால் தீர்மானம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்யும் அவசர தேவையையும் புதிய சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்ட திருத்தங்கள் நிறைவேற்றப்படும் வரை சட்டத்தின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் அவசியத்தையும் வலியுறுத்துகின்றது.
சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த கால எல்லையை ஆராய்வதற்காக விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அந்த குழுவில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தொழில்நுட்ப அதிகாரிகள் அடங்கியுள்ளனர். குழுவிற்கு சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை ஆய்வு செய்து அறிக்கை வழங்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இந்த விடயத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலகுரக வாகனங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள் எட்டு வருடங்கள், கனரக வாகனங்களுக்கானவை நான்கு வருடங்கள் செல்லுபடியாகும் காலம் கொண்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி செலவினம் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது என்ற செய்தி தவறானவை என பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெளிவுபடுத்தியுள்ளார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அந்த செய்திகள் தவறாக வழிநடத்தும் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக பிழையானவை என்று கூறினார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டத்தில் ஆரம்பத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதில் அனைத்து செலவுகளும் சேர்க்கப்படவில்லை. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்காக ரூபாய் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து பில்லியன் மற்றும் புதுமை மற்றும் வணிகமயமாக்கல் தொடர்பான ஆராய்ச்சிக்காக ரூபாய் ஒரு பில்லியன் என கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி அலுவலகத்தின் மொத்த செலவினம் ரூபாய் ஒன்பது பில்லியன் ஆகும். இதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ரூபாய் பதினொன்று புள்ளி ஆறு பில்லியன் ஒதுக்கீட்டுடன் ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகரிக்கும் என கூறப்படுவது தவறாகும் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். சில ஊடகங்கள் மேற்கொண்ட ஒப்பீடு தொழில்நுட்ப ரீதியாக குறைபாடுடையது என்பதையும் அதன் விளைவாக தவறான தகவல்கள் உருவாகியுள்ளதாகவும் அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார்.
மாகாண சபைகளுக்குரிய தேர்தலை இந்த வருடத்திற்குள் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் கடந்த பதினோரு வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் உள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆளுநர்களின் கீழ்தான் மாகாண சபை செயல்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகள் வசம் இருக்க வேண்டும். குறிப்பாக நிர்வாகம் ஆளுநர் வசம் இருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மாகாண சபை தேர்தல் பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே சிறியதொரு அரசமைப்பு மறுசீரமைப்பு ஊடாக அந்த தேர்தலை நடத்த முடியும். இந்த வருடத்திற்குள் அதனை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கிறோம் என்றார். இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை ஒன்பது மணி பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்து மாற்றுத்திறனாளி சிறுவன் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட பன்னிரண்டு வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவனை இவ்வாறு சாதனை படைத்துள்ளார். சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியை சேர்ந்த பெரியார் செல்வன் பத்மபிரியா தம்பதியினரின் பன்னிரண்டு வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவன் முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சிறுவன் புவி ஆற்றல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார். அதன் பின்னர் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதற்காக இந்திய இலங்கை இரு நாட்டு அரசிடம் அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தார். அனுமதி கிடைத்த நிலையில் நீந்துவதற்கு ஊனம் தடையல்ல என்பதை வலியுறுத்துவதற்காக சிறுவன் புவி ஆற்றல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு விசைப்படகு மற்றும் நாட்டு படகில் பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினருடன் தலைமன்னாரை வந்தடைந்தார். இலங்கை தலைமன்னாரிலிருந்து நேற்று சனிக்கிழமை அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கடலில் குதித்து நீந்த தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணியளவில் தனுஷ்கோடியை சென்றடைந்தார். குறித்த சிறுவன் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரையான கடல் பகுதியை ஒன்பது மணி பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்தார். அரிச்சல் முனை சென்றடைந்த சிறுவன் புவி ஆற்றலை அவரது தாயார் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மரைன் போலீசார் உள்ளிட்ட பலர் குறித்த சிறுவனை வரவேற்றனர். யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கு பகுதியில் நேற்றிரவு ஆணொருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கிடைத்த தகவலின் பேரில் சுன்னாகம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது மச்சான் முறையிலான உறவில் ஏற்பட்ட தகராறு இந்த கொலையின் காரணமாக இருக்கலாம் என ஆரம்பத்தில் தெரியவந்துள்ளது. கொலையை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் சுன்னாகம் போலீசாரினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கொலையின் காரணம் குறித்து தெளிவான தகவல் இதுவரை தெரியவராத நிலையில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஏழாலை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராமநாதபுரம் அருகே இலங்கைக்கு கடத்த திட்டமிடப்பட்டிருந்த ரூபாய் பத்து லட்சம் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் கியூ பிரிவு போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சக்கரக்கோட்டை நகராட்சி குப்பை கிடங்கு பகுதியில் கடல் அட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு கியூ பிரிவு போலீசார் அப்பகுதியில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது குடோன் ஒன்றில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகள் பதுக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சுற்றி வளைத்து நடவடிக்கை மேற்கொண்ட போது தேவிப்பட்டினத்தை சேர்ந்த ஒருவரை கைது செய்தனர். மேலும் மூவர் தப்பியோடியுள்ளனர். விசாரணையில் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை தேவிப்பட்டினத்தில் இருந்து வாங்கி வந்து சக்கரக்கோட்டை பகுதியில் பதுக்கி பின் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த திட்டமிட்டிருந்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது கிலோ கடல் அட்டைகள் மற்றும் அவற்றை பதப்படுத்த பயன்படுத்தப்பட்ட பொருட்களையும் பறிமுதல் செய்து ராமநாதபுரம் வனத்துறை அலுவலகத்திற்கு ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் ராமநாதபுரம் புறநகர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.